அன்பார்ந்த Mesha ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் இருந்தார். சனி பகவானுடைய பல நல்ல விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு பதவி உயர்வு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக கொடுத்துருக்க மாட்டார். Two thousand twenty twenty two ஆகஸ்ட்லேருந்தே பலன்களை கொடுக்க ஆரம்பித்த சனி பகவான் டுவெண்ட்டி ஃபோர் ஆரம்பம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல. ஏன்னா பல கஷ்டங்களை எல்லாருக்குமே கொடுத்தாரு. ஆனால் இப்போது இந்த கடைசி ஒரு நாலு மா மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளார இந்த சனி பகவான் உங்களுக்கு பதவியை கொடுத்துருப்பார், இடமாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார், வேலையை கொடுத்துருப்பார். சில பேர்த்துக்கு வேலையை பறிச்சிருப்பார். என்ன காரணம் அப்படின்னா திரும்பி நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக. என்னடா சார் இது சண்டையை அப்படிங்கிறீங்கன்னா, இந்த சனி பகவானுடைய பார்வை பலம் தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அது என்னங்கிறத சொல்கிறேன். இப்போ உங்கள் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். அதாவது Mesha ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானம். விரயஸ்தானம்னா செலவுகளை தரக்கூடிய ஸ்தானம் மீன ராசிக்கு வராரு. இந்த மீன ராசியிலேருந்து அவருடைய பார்வை பலம் மீ மீனத்திலேருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்க்குறாரு. ரிஷப ராசிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம். அதாவது உங்களுக்கு Mesha ராசிக்கு இரண்டாம் இடம்ங்கிறது வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம். தனம்னா ஃபினான்ஸ், குடும்பம்னா ஃபேமிலி, வாக்குன்னா வார்த்தைகள். இந்த மூணு நாள பிரச்சனை வரும். இந்த மூணு நாளை நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இது எதனால் வரும் அப்படின்னு கேட்டால், அவர் பார்க்குறது வந்து கன்னிராசிங்கிறது வந்து உங்களுக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது எதிரிகள் ஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா ஆரோக்கியம். ஸோ இந்த மூணு நாளை உங்களுக்கு பிரச்சனை வரும். சரி, இது நீங்கள் கேட்கலாம், இது மூணு நாள் எனக்கு பிரச்சனை எப்படி வரும், நான் தான் ஃபினான்ஷியலாக ஸ்டெபிளாக இருக்கேனே, நான் வந்து வேலையில் இருக்கேனே, எனக்கு பிரச்சனையே இல்லையே அப்படின்னா, அவருடைய பார்வை பலம் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அதாவது சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பத்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம். இந்த இந்த Mesha ராசியில் பிறந்தவங்க குறிப்பாக சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, இந்த மெயினாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுகின்ற காலம். சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா, எப்போ பாரு நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். உண்மையை சொல்கிறது தாங்க நல்லது. நாளைக்கு நான் வந்து எக்ஸாஜரேட் பண்ணி பெருசாக பிம்பத்தை க்ரியேட் பண்ணி Mesha ராசிக்கு வந்து கோடிகளில் பணம் வரும்னு சொல்லிட்டு வரலன்னு சொன்னால் அப்போவும் என்னை திட்ட போகிறீங்க. இப்போ இப்போவே திட்டிக்கோங்க. அதனால தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த விரயஸ்தானத்துக்கு சனி வர்றதுனால விரயம்ங்கிறது வந்து பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து தூங்கக்கூடிய ஸ்தானம், சயனஸ்தானம், பெட்ரூம் ஸ்தானம். ஸோ தவறுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இளம் வயது ஆண் பெண்கள், கல்யாணம் ஆகாத பசங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இது பொதுவான பலன். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வர்றதுனால கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத, வாக்கு தவறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்தது உங்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதுதான் நல்ல விஷயம். உங்கள் குடும்பத்தில் ஒரு பல கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது ஒரு விஷயம். இதில் குடும்பத் தலைவிகளுக்கு என்ன அப்படின்னா, குடும்பத் தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, வீட்டில் பணப்பற்றாக்குறை, உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் கணவருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை வரும். நீங்கள் எதுவுமே பிரச்சனை இருக்காது, உங்கள் உடம்பு நார்மலாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வந்து யூட்ரஸ் பிரச்சனை இல்லை, வேறு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எலும்பு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் திடீர்னு எங்கேருந்து வரும் தெரியாது, திடீர்னு ஸ்லாப் கால் ஸ்லிப் ஆகும், கீழே விழுவீங்க, இடுப்பில் எங்கேயாவது, அதுவும் சாதாரணமாக தான் இருக்கும். ஒன்றுமே டாக்டர்ஸ் பார்த்துட்டு you are perfectly all right, ஸ்கேன்லாம் நல்லா தான் இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் வலி மட்டும் போகவே போகாது. ஏன் அப்படின்னா செலவாகணும். உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தி ஆகக்கூடிய ஆண்டுகள் இந்த மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நேரம். அதனால் குடும்பத்தில் உங்களுக்கு உங்களால் மற்றவங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். இது குடும்ப தலைவிகளுக்கு. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத மனஸ்தாபம், நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. போய் கட்டில் போய் படுக்கலாம், இல்லை பாய் போட்டு படுக்கலாம் அப்படின்னா அப்போ தான் உங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், என்னது நீ வந்து சமைச்சிருக்க ஒன்றும் சரியில்லை. இந்த சாதாரண சமையல் விஷயம் சண்டை போய் அவர் அவருடைய வேலை விஷயமா பேசி நீங்கள் வேலை விஷயமா பேசி கடைசியில் என்ன ஆகும், ரெண்டு பேரும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நீங்கள் கிளம்பி போவீங்க, இல்லாட்டி எக்கேட கெட்டு போண்டு உங்களை விட்டுட்டு அவர் கிளம்பி போவார். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். சார் இப்போ எங்களுக்கு நல்லதே இருக்காதான்னா இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா அதுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரி, இவங்களுக்கு மட்டும்தான் எப்படியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய நபர்கள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு தவறான நட்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க. எவன் நண்பன், எவன் ஃப்ரெண்டு, எவன் தோஸ்து இதெல்லாம் பார்க்காதீங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு ரெண்டு அடி. இந்த தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, துஷ்டனை கண்டால் தூ தூர விலகு, யானைக்கு நூறு அடி தள்ளி நிற்கணும், கெட்டவனை கண்டால் அந்த ஊரை விட்டே ஓடிப்போன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம். இப்போது யாராக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் ஒரு பத்தடி நின்று பேசுங்க, தள்ளி நின்று பேசுங்க. யாரையும் ரொம்ப க்ளோஸாக வச்சுக்காதீங்க. ஏன்னா அனாவசியமாக ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேஷராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்காகட்டும், இல்லை வேறு எந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் புதுசாக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இப்போ தான் வரும் ஃப்ரெண்டு சொல்லுவான், டேய் வாடா, உனக்கு வந்து நீ வந்து இந்த பணத்தை போட்டினா ஒரு ரெண்டு லட்சம் போடுறா, உனக்கு ஒரே வருஷம் நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆயிடலாமா.
எல்லாம் பார்க்கறதுக்கு வந்து இந்த ஏதோ ஒரு படத்தில் காமிக்கிற மாதிரி நல்ல ஒரு ட்ராப் வைக்கிற மாதிரி உங்களை ட்ராப்பில் கொண்டு போய் சிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். யார் சொன்னாலும், உங்கள் சொந்த அப்பா அம்மா சொன்னால் கூட, இல்லை பணம் போடு அப்படின்னு சொன்னால் கூட, சொந்த மனைவி சொன்னால் கூட யோசித்து செயல்படுங்கள். தேவையில்லாத விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க, சில சமயம் வேலைக்கு போவீங்க, எல்லா வேலையும் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருப்பீங்க, ஆனால் கூட இருக்கிறவங்க உங்கள் பேரை கெடுத்துட்டு அவங்க நல்ல பேர் வாங்கிப்பாங்க. ஸோ யாரையுமே நம்பாதீங்க. தயவு செஞ்சு யாரையும் நம்புறேன்னு சொல்லி ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு சனி பெயர்ச்சியில் மேஷராசியில் இதில் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக சொல்ல போனால் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இதையே பேசலாம். ஆனால் டைம் கன்ஸ்ட்ரெயினால் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் இதை மூணு வருஷம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். என்ன பண்ணிட்டு வரணும் அப்படின்னா, மூணு வருஷமும் உங்களுடைய குலதெய்வம், இது இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்து பன்னெண்டு ராசிக்கும் நான் சொல்லுவேன். மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்கும் குலதெய்வ வழிபாடு. ஏன் அப்படின்னு சொன்னால், உங்கள் குலதெய்வம்ங்கிறது வந்து உங்கள் அம்மா மாதிரி. எனக்கு யாரை வேணால் பிடிக்காமல் இருக்கலாம், எங்கள் அம்மாவை பிடிக்காமல் இருக்கும்போது பிடிக்காமல் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்களுக்கும். ஸோ பெற்ற தாய் வீட்டில் பட்டினியாக இருக்கும்போது கும்பகோணத்தில் போயிட்டு நான் கோதானம் கொடுக்குறேங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ, அது மாதிரி குலதெய்வத்தை வழிபடாமல் நீங்கள் திருப்பதிக்கு போகிறதோ, திருச்செந்தூருக்கு போகிறதோ, மழை பழனிக்கு போகிறதோ, இல்லை சிதம்பரத்துக்கு போகிறதோ, மற்ற கோயில்லாம் வசதி தான். ஆனால் குலதெய்வம் தான் உங்களுக்கு தாய். உங்களை அதாவது ஒரு கீழே விழுந்தால் முதல்ல வந்து நிற்கிறது உங்கள் தாய் தான். அந்த மாதிரி குலதெய்வம் உங்களுக்கு வந்து நிற்கும். இந்த குலதெய்வத்தை கவனிக்காமல் நீங்கள் மற்ற கோயிலுக்கு போயிட்டு கும்பாபிஷேகமே பண்ணாலும் அந்த நற்பலன்கள் உங்களுக்கு வராது. அதனால் குலதெய்வ வழிபாடு பன்னெண்டு ராசிக்கும் உண்டு. அதை தவிர இந்த மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சிவ வழிபாடு செய்ய வேண்டும். எந்த சிவன் கோயிலுக்காக போங்க, புதுசாக கட்டின கோயில், குட்டியூண்டு சிவன் கோயில், பெரிய தஞ்சாவூர் பெ பெரிய கோயில் மாதிரி பெரிய சிவன் கோயில், எதுக்காக வேணால் போங்க. சிவன் கோயிலில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஒன்றா உழவார பணி பண்ணணும். இல்லாட்டி அங்கே அபிஷேகம் நடக்கிறதுக்கு அந்த அபிஷேகத்துக்கு நல்லெண்ணெய் அல்லது தேன் வாங்கி கொடுக்கணும். இதை தவிர இன்னொரு பரிகாரம் என்னென்னா, வயதான முது வயது முதிர்ந்தவர்கள், அறுபது வயசுக்கு மேலே, எழுபது வயசுக்கு மேலே, இடது கால் ஊனமானவர்கள், இவர்களுக்கு ஏதாவது ஒரு பணிவிடை செய்ய வேண்டும். ஒன்றா ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க, இல்லை செருப்பு வாங்கி கொடுங்க, இல்லை கைத்தடி வாங்கி கொடுங்க. ஒரு வயசானவனுக்கு, ஒரு எண்பது தொண்ணூறு வயசானவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சனியுடைய பாதிப்புகள் நிறைய குறையிறத நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். எப்படி இதை உணர்வீங்கன்னா, கரெக்டாக உங்களுக்கு போய் பணத்தை கொடுக்க போகிறீங்க. ஒரு ஃப்ரெண்டு கேட்பான், டேய் ரெண்டு லட்ச ரூபா கொடுறா, ரெண்டு லட்ச ரூபா மச்சி கொடு, நான் உனக்கு வந்து ஒரே ஆறே மாதம் ஒரு கோடி ரூபா தரேம்மா, வாங்கிட்டு ஓடி போயிடுவான். கரெக்டாக அவன்கிட்ட கொடுக்குற நேரம் பார்த்து ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, டேய் பார்த்துடா, அவன்கிட்ட ஜாகிரதையாக இருந்துக்கோ, அவனை அவன்கிட்ட நான் ஏற்கனவே ஏமாந்துருக்கேன், நீயும் ஏமாந்துடாத.
இப்படின்ட்டு ஒரு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போவார். இது உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல பலி ப பரிசாக இருக்கும். ஏன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒழுங்காக பண்ணுறீங்க. இந்த பரிகாரம் எதுக்கு பண்ணுறது? சனியுடைய பாதிப்பு எதனாலன்னா, முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணிய கர்மா இப்போ அதனுடைய தண்டனையை நீங்கள் அனுபவிக்கீங்க. லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில் நீங்கள் யாரையாவது ஏமாத்திருந்தீங்கன்னா அந்த பலனை நீங்கள் இப்போ அனுபவிக்க போகிறீங்க. ஸோ இந்த பலனை உங்களை காப்பாற்றுறதே இந்த பரிகாரம் தான். ஏதோ ஒரு நல்ல நேரம் கடைசி நேரத்தில் உயிரை காப்பாற்றுற மாதிரி வந்து பண்ணும். இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக வார வாரத்தில் முடியாட்டினாலும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செருப்பு வாங்கி கொடுங்க. வார வாரம் தயிர் சாதத்தை கலந்து நல்லா கலந்து ரெண்டு பேர்த்துக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் பிறந்த கிழமையில், நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தால் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை பிறந்தால் வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பிறந்தால் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அந்த சாப்பாடு வாங்கி கொடுங்க. அனைத்து யோகங்களையும் அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுத்தா கூட கழுத்து வரைக்கும் பிடிப்பார். அப்புறமா விட்டுட்டு போனால் போட்ட இவன் கஷ்டம், இவன் நல்ல பரிகாரம்லாம் ஹெல்ப் பண்ணுறான், அடுத்தவனுக்கு ஹெல்ப் பண்ணுறான், இவனை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு உங்களை விட்டுட்டு கஷ்டப்படுத்தாமல் போவார். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். இது நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு வரை உண்டான சனி பெயர்ச்சி பலன்களுக்கு உண்டான பரிகாரம்.